வணக்கம் நேயர்களே. இப்போது சம்மர் சீசன். இந்த சீசனில் மூல நோய் இருக்கிறவங்களுக்கு மூல நோயினுடைய அறிகுறிகள் வந்து அதிகமாக இருக்கும். அதிக வெப்பம், டீஹைட்ரேஷன், மலச்சிக்கல், ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால ஆசன வாயில வேர்க்கும், அதனால் அரிப்பு, வெடிப்பு, ஆசன வாய் சுற்றி கொப்பளங்கள், அப்புறம் மலத்துடன் ரத்தம் கலந்து போதல், இப்படி பல அறிகுறிகள் இருக்கும். இந்த அறிகுறிகளை எல்லாம் வந்து நம்ம இயற்கையான வழிமுறைகள் மூலமாக எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு ஒரு இளநீ எடுத்துக்கோங்க. எடுத்து ஓட்டை போட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் தனியாக ஊற்றி வச்சுருங்க. அதை வந்து வெட்டி அதில் இருக்கக்கூடிய வழுக்கையை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. எடுத்து அரை தேக்கரண்டி அளவு நெல்லிக்காய் பொடி, அரை தேக்கரண்டி வெந்தய பொடி வந்து அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வெட்டி வச்சிருக்கிற அந்த இளநீரை குடிச்சிருங்க. அடுத்தது குப்பைமேனி கீரை, அப்புறம் நாயுருவி கீரை, இந்த ரெண்டு கீரைகளுமே மூல நோயை வந்து முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய பண்புகள் கொண்டவை. இந்த கீரையை வந்து நீங்கள் ஜீரகம், தேங்காய், பருப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து சமைச்சு கொஞ்சம் நெய் விட்டு தாளித்து சாப்பிடுங்க. அப்புறம் மணத்தக்காளி கீரை, வெந்தயக்கீரை, இந்த ரெண்டு கீரைகளுமே வந்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. உடனடியாக உடல் வெப்பத்தை குறைக்கும், மலச்சிக்கலை வந்து நீக்கும், மூலத்தில் ரத்த மூலத்தில் ரத்தம் போச்சுன்னா அது உடனடியாக நிறுத்தும். துத்தி இலைகள், அத்தி மரத்தினுடைய இலைகள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு லிட்டர் அளவு தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு லைட்டாக சூடு இருக்கும்போது ஆசன வாயை கழுவி வந்தீங்க அப்படின்னா ஆசன வாயில் இருக்கக்கூடிய வலி, அரிப்பு, அப்புறம் வெளி மூலம் இருந்ததுன்னா அந்த மூலமும் சுருங்கி உள்ளே போயிடும். அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவு தண்ணி சாப்பிடுங்க. சீரக போட்ட தண்ணீர், வெட்டிவேர் குடிநீர், பதிமுகப்பட்டை குடிநீர், இந்த குடிநீரெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இளநீர், நொங்கு இதெல்லாம் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்ச்சத்து, நார்ச்சத்து நிறைந்த இந்த சீசனில் அவைலபிளாக இருக்கிற வாட்டர்மெலான், முலாம்பழம், மாதுளம்பழம், இந்த பழங்களை எல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் this video.